அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சிறைச்சாலை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகம் விசுவாசிகளுக்கு சிறைச்சாலையாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் 5663 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறை வாழ்க்கையின் நிலை குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ரத்தின சுருக்கமான ஒரு நபிமொழி, அது எவ்வளவு சிரமங்களும் சோதனைகளும் நிறைந்தது என்பதை சிந்திக்க தூண்டுகின்றது. உலகில் சர்வதிகார சிந்தனையும் ஆணவ போக்கும் கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் எதையும் சாதித்து காட்ட வேண்டும் என்கின்ற ஆட்சியாளர்களும் தங்களின் சிந்தனைக்கும் போக்கிற்கும் முட்டுக்கட்டையாக இருக்கும் மனிதர்களுக்கு எதிராக சுழற்றுகின்ற முதல் சாட்டை இந்த சிறைச்சாலைதான் என்பதை வேதமறை குர்ஆன் ஒரு இடத்திலே தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அந்த வேதமறையினுடைய வரிகள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனின் முன்பாக நின்று நன்னெறி அழைப்பை விடுத்தபோது, அவனுடைய சர்வதிகாரத்தை கண்டித்த போது, அவனுடைய ஆணவ போக்கை விமர்சித்த போது குர்ஆன் குறிப்பிடுகிறது, அந்த ஃபிரௌனுடைய எச்சரிக்கையை சொல்லி, மூசாவே, என்னையன்றி வேறொரு கடவுளை வணங்குவதற்கு தகுதியானவராக நீர் எடுத்துக்கொண்டீரென்றால் உம்மை நான் சிறையில் அடைப்பேன், சிறையில் உள்ளவர்களில் ஒருவனாக ஆக்கிவிடுவேன் என்று எச்சரிக்கை செய்த இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 26 சூரத்து ஷூரா வசனம் 29 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
அதேபோன்று அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர நாட்டு அரசியின் சதிவலையிலே இருந்து தப்பித்து அவருடைய அந்த மானக்கேடான செயலை செய்ய தூண்டும் காரியங்களிலே இருந்து விரண்டோடுகின்ற வேளையிலே அந்த நாட்டு அரசி, என் கட்டளை விருப்பத்திற்கு நீர் உடன்படவில்லையானால் உம்மை சிறையில் அடைத்து சிறுமைப்பட்டோரில் ஒருவராக உம்மை ஆக்கிவிடுவேன் என்று கூறி மிரட்டிய செய்தியையும் அல் குர்ஆன் அத்தியாயம் 12 சூரத்து யூசுப் வசனம் 32 தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஃபிரௌன் என்கின்ற கொடுங்கோலன் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிரட்டினான். ஆனால் மிஸ்ர நாட்டின் அரசி மிரட்டியதோடு மாத்திரமல்லாமல் சில ஆண்டுகள் சிறையிலேயும் அடைத்து சிரமத்திற்குள்ளாக்கினாள். ஆக சர்வதிகார சிந்தனை கொண்டோர்தான், நினைத்ததை அடைய துடிப்போர்தான் எதிர்த்தரப்பு நியாயங்களை ஒருபோதும் ஆராயாமல் செவிசாய்க்காமல் சிறையில் அடைக்கவே விரும்புவர் என்கின்ற தகவலை வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. அநியாயமாக சிறை தண்டனை அனுபவிக்கும் ஒருவர் எப்போது விடுதலையாவோம் என்கின்ற ஏக்கத்திலேயே சிறையில் நாட்களை கழித்து கொண்டிருப்பார். நமக்கு ஏதாவது உதவி கிடைத்து விடாதா, அரசு நம்மை விடுதலை செய்து விடாதா என்று ஏங்கி தவிப்பதும் உண்டு என்பதை வேதமறை குர்ஆன் யூசுப் என்கின்ற அத்தியாயத்தின் 42வது வசனத்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று அநியாயமாக சிறை தண்டனையை அனுபவிக்கும் ஒருவருக்கு அவர் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க அரசு உதவி செய்ய முன்வர வேண்டும் என்பதையும், அது குறித்து உரிமை கோர அந்த பாதிக்கப்பட்டவருக்கு உரிமை உண்டு என்பதையும், அப்படி நிரூபிக்கும் பட்சத்தில் உடனடியாக அவரை அரசே விடுதலை செய்ய வேண்டும் என்பதையும் யூசுப் அத்தியாயத்தினுடைய வசனம் 50 மற்றும் 51இல் உள்ள செய்தி தெளிவுபடுத்துகிறது. குற்றம் செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே வேளையிலே ஒரு நிரபராதி
விசாரணை என்கின்ற பெயரால் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இருப்பது மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி என்பதையும் இந்த தருணத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நிரபராதிகள் விரைவில் விடுதலை பெறுவதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.